கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து நான்கு நான்கு. பெயர் சர்வேஸ்வரன். V V I P. படிப்பு MS in AI. வயது இருபத்தேழு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பயிரன் குலம். சுத்த ஜாதகம். மீனம் ராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம். தொழில் விவரம்: Applied Scientist in Amazon. பணியிடம் அமெரிக்கா. மாத வருமானம் இருபத்தைந்து லட்சம். சொத்து விபரம்: சொந்த வீடு, நிலம், இடங்கள் @ பெங்களூர் மற்றும் ஈரோடு. மதிப்பு நூறு கோடிக்கு மேல். மேலும் விவரம் நேரில். எதிர்பார்ப்பு: பாரம்பரிய குடும்பம், அதிக குடும்ப மதிப்பும் கனிவான இயல்புடைய திறமையும் குணமும் முதிர்ந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட அமெரிக்கா செல்ல சம்மதமுள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து நான்கு நான்கு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.